ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்ம நேற்றே பார்த்தோம் இல்லையா, செந்தில் அண்ட் கதிர் ரெண்டு பேரும் குமாரை தேடி போகிறாங்க. ஸோ அங்கே பார்த்தா அவர் ஓரமாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு. சந்தில் மாட்டின எலி மாதிரி நல்லா மாட்டிக்கிட்டாரு. ஸோ போனதுமே நம்மளோட செந்தில் பலார் பலார் நாலு வச்சாரு, கதிர் நாலு வச்சாரு. ஸோ செந்திலோட பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஏண்டா என் பொண்டாட்டியை மிரட்டுவியா, பொய் வழக்கு சொல்லி பொய்யா சொல்லி என் பொண்டாட்டி வேலையிலேருந்து தூக்கி அவளை மிரட்டுற அளவுக்கு நீ பெரிய ஆளடா அப்படின்னு அவர் நாலு அடி அடிக்கிறார். அடுத்ததான் கதிர் வராரு. என் தங்கச்சியை பொய் சொல்லி காதலிச்சு ஏமாத்திட்ட அப்படின்னு அவள் விலகி போனாலும் அவளை வீடு தேடி போய் கொலை பண்ணுவன் மேலே மிரட்டுறியா, அவ்வளோ திமிராடா, என் தங்கச்சி வாழ்க்கையை கெடுக்க பார்க்குறியாடா அப்படின்னு சொல்லிட்டு இவரும் அடிக்கிறாரு. ஸோ பயங்கரமாக அடி வாங்கினாரு. சொன்ன மாதிரி சந்தில் மாட்டின எலி மாதிரி தான் மாட்டிக்கிட்டு பயங்கரமாக அடி வாங்கினாரு. அப்புறம் பக்கத்தில் இருக்கவங்களாம் வந்து தடுக்கிறாங்க, ஏன்ப்பா அப்படிலாம் சண்டை போடுறீங்க, எல்லாம் சொந்தக்காரங்க தானே அப்படின் போது, சே இவன் எனக்கு சொந்தக்காரனா அப்படின்ற மாதிரி நம்ம கதிர் கேட்டார். அதுக்கப்புறம் எல்லாரும் விலக்கி விட்டு சண்டை போடாதீங்க அப்படின்னு விலக்கி விட்டுட்டாங்க. ஸோ அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, வீட்டில் எல்லாரும் நம்ம ராஜ்யத்தை நம்மளோட மீனாவை தவிர மற்றவங்க எல்லாரும் உட்காந்து நியூஸ் பார்த்துட்டு இருக்காங்க. லைக் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பா ஏன்னா நியூஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, உள்ள நேர்மையான அதிகாரி தான் மீனா, மக்கள் வந்து இப்படி தான் நேர்மையான அதிகாரி வேணும்னு சொல்கிறாங்க. ஏன்னா பொய்யா தன் மேலே ஒரு வழக்கு போட்டாலும் பட் அதை வந்து அவங்களோட தைரியம் புத்திசாலித்தனத்தால் அவங்க முறியடிச்சிட்டாங்க. ஸோ மீனா வந்துட்டு லஞ்சம் வாங்கலை அப்படின்றத நியூஸில் சொல்கிறாங்க. அதை கேட்டு கோமதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே தங்கமயில் கிட்ட சொல்கிறாங்க, மயில் உங்கள் அம்மாட்ட சொல்லிட்டியா, ஏன்னா உங்கள் அம்மா மாதிரி எத்தனை பேர் தப்பாக நினச்சிருப்பாங்க அப்படின்போது மயில் சொல்கிறாங்க, நான் சொல்லிட்டேன் அத்தை அப்படின்றாங்க. அப்புறம் ராஜி சொல்கிறாங்க, அத்தை அப்படி நினச்சிருந்தாலும் இப்போ நியூஸை பார்த்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், அக்கா தப்பு பண்ணலன்னு தெரிஞ்சிருக்கும் அப்படின்றாங்க. ஸோ அந்த நேரம் கரெக்டாக நம்மளோட பாண்டியனும் வராரு. ஸோ நியூஸ் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ கோமதி சொல்கிறாங்க, எங்க மீனா மாதிரி தான் அதிகாரி வேணும்னு மக்களே சொல்கிறாங்களாம், ரொம்ப நேர்மையான அதிகாரின்னு நியூஸில் சொல்கிறாங்க அப்படின்றாங்க. அப்போ நம்ம பாண்டியன் இருந்துட்டு, ஆமாம் எனக்கும் நிறைய பேர் கால் பண்ணாங்க, கால் பண்ணி மீனாவோட தைரியம் புத்திசாலித்தனத்தை பாராட்டினாங்க என்கிட்ட அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட தங்கமயில் சொல்கிறாங்க, எதுக்கு மாமா அவங்க இப்படியெல்லாம் பண்ணுறாங்க, தப்பா அவங்க மேலே வச்சுக்கிட்டு நம்ம மீனாவை பழி வாங்க நினச்சிருக்காங்களே அவங்களாம் அப்படின்போது, விடுமா நம்ம புள்ள புத்திசாலி புள்ள பொழைச்சிரும் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் நம்ம ராஜி சொல்கிறாங்க, எங்கள் சித்தப்பாவையும் அண்ணனையும் நல்லா திட்டி விட்டீங்க தானே அப்படின்னு கேட்குறாங்க. நான் என்னம்மா திட்டுறது, மீனாவே அவளை பயங்கரமாக வச்சு செஞ்சுட்டாமா அப்படின்ற மாதிரி பாண்டியன் சொல்கிறாரு. அண்ட் கோமதி சொல்கிறாங்க, அன்னைக்கு கடையை இடிக்கும் போது, அதாவது நம்ம மீனா வந்துட்டு அவங்க கடையை இடிச்சாங்க இல்லையா, கடையை இடிக்கும் போது எனக்கு வருத்தமாக இருந்துச்சு, ஆனால் இப்போ யோசிக்கும் போது அவங்க கடையை மட்டும் இல்லை வீடையே இடிக்கணும் அப்படின்ற அளவுக்கு கோபம் வருது அப்படின்றாங்க. ஸோ இவர் வந்துட்டு சரி வீடை பார்த்துக்கலாம் அப்படின்றாரு. அப்போ கோமதி சொல்கிறாங்க, நான் வேணா போய் அண்ணன் கிட்ட சொல்லட்டுமா, பெரிய அண்ணன் கிட்ட, ஏன்னா சக்திவேல் பண்ணுறது முத்துவேலுக்கு தெரியாது அப்படின்னு நினைக்கிறாங்க. குமார் அடக்கி வைங்கன்னு சொன்னோமோ அந்த மாதிரி நான் போய் சொல்லிட்டு வரட்டுமா அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. ஸோ பாண்டியன் இருந்துட்டு இல்லை இல்லை வேண்டாம், அதெல்லாம் நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், நானே பார்த்துக்கிறேன் அப்படின்றாரு. ஸோ அடுத்ததான் நம்ம பாண்டியன் அண்ட் கோமதி பேசிட்டு இருக்காங்க. ஸோ கோமதி சொல்கிறாங்க, இவெல்லாம் எங்கே போனாலும் பொழைச்சிக்குவா, புத்திசாலி பொண்ணு அப்படின்னு மீனாவை சொல்லிட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த நேரம் நம்ம முத்துவேல் அண்ட் சக்திவேல் வீட்டுக்கு வராங்க. ஸோ இந்த சவுண்டு கேட்டதுமே நம்ம பாண்டியன் இருந்துட்டு இரு நான் போய் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அண்ட் அங்கே போய் பயங்கரமான கத்துறாரு இவர் நம்மளோட சக்திவேல் கிட்ட, ஏன் நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா, எப்போ பாரு பிரச்சனை பிரச்சனை, ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கணுமா, என் மருமக மேலே ஒரு பொய்யான வழக்கு போட்டு இப்போ அவளை வந்துட்டு லஞ்ச லஞ்ச கேஸில் மாட்டி விட நினச்சி நீ எல்லாம் ஒரு ஆளா அப்படின்றாரு. பட் அவர் வந்துட்டு இவருக்கு புரியவே இல்லை, முத்துவேலுக்கு புரியல என்ன அப்படின்னு கேட்கறதுக்குள்ளே சக்திவேல் வந்துட்டு அவன் ஏதோ குடிச்சிட்டு வளரான விடுனா அப்படின்னு போது கோமதி கோவம் வருது. ஏய் நீ பண் தப்பு பண்ணிட்டு என்ன எங்களை சொல்றியா அப்படின்ற மாதிரி அவங்க திட்டுறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் கேட்குறாரு, நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா, எல்லாமே இப்படி தான் பிரச்சனை பண்ணிட்டே இருப்பியா அப்படின்றாங்க. ஸோ அவங்க அம்மாவும் வந்துடுறாங்க, சக்திவேல் அம்மாவும் வந்துட்டு அவங்களுக்கு புரியல, என்ன தம்பி என்ன சொல்கிறீங்க எங்களுக்கு எதுவுமே புரியல அப்படின் போது இவர் சொல்கிறாரு, இப்படி மீனா மேலே வந்துட்டு சும்மா பொய்யா ஒரு கேஸ் கொடுத்து லஞ்சம் கேஸ் கொடுத்து அவளை மாட்டி விட பார்த்தாங்க அப்படின் போது அவங்க கேட்குறாங்க, டே என்னடா அப்படி பண்ணியாடா அப்படின் போது சக்திவேல் சொல்கிறாரு, ஆமாம் பண்ண, அவங்க எல்லாத்துலேயும் வந்துட்டு இவன் என்ன பண்ணுறா, நம்ம குடும்ப பிரச்சனையை மனசில் வச்சுக்கிட்டு எப்போ பாரு அந்த பொண்ணை வச்சு தானே நம்மளோட இதை கம்பெனியை இடிக்கிறான், குடோனை இடிக்கிறான், இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காள், இவன் தான் பிரச்சனையை பெருசு பண்ணுறான், பொண்ணை வச்சு அவங்க வீட்டு பொண்ணை வச்சு நம்மளுக்கு வந்துட்டு தொல்லை கொடுத்துட்ருக்கான், அப்போ அவனுக்கும் வலிக்கணும்னு தான் நான் பண்ணேன் அப்படின் போது பாண்டியன் சொல்கிறாரு, என்னது நான் என் வீட்டு பொண்ணை வச்சு பிரச்சனை பண்ணேன், நீ தப்பான இடத்துல கட்டியிருக்க, அதுக்கு அவ ஆக்ஷன் எடுத்தா அவ்வளோதான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் உன் கூட சண்டை போடணும்னா நீ என் ப நீ என் எதிரியாவே நான் உன்னை நினைக்கல, ஏன்னா என்னோட எதிரிக்கு கூட ஒரு தகுதி வேணும், அந்த தகுதி கூட உனக்கு கிடையாது, ஆம்பளையாக இருந்தால் நேருக்கு நேர் சண்டை போடணும். இப்போ உனக்கு என்னடா பிரச்சனை, கோமதியை நான் கல்யாணம் பண்ணது பாண்டியன் சொல்கிறார், கோமதியை நான் கல்யாணம் பண்ணது உனக்கு பிரச்சனை, அடுத்ததான் உங்கள் வீட்டு பொண்ணு ராஜியை வந்து கதிர் கல்யாணம் பண்ணது பிரச்சனை, அப்படி என்ன பண்ணும், நீ நேர் நல்லா ஆம்பளையாக இருந்தால் என் கூட சண்டை போடு, என் பையன் கதிர் கூட சண்டை போடு, அதை விட்டு என் வீட்டு மருமக கிட்ட போய் சண்டை போடுற, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா, நீ எல்லாம் சாப்பாட்டில் உப்பு போட்டு தான் சாப்பிட்றியா, எப்போ பாரு பொண்ணுங்களை வச்சு சண்டை போட்டுட்டு இருக்கியா, உனக்கெல்லாம் வெக்கமாவே இல்லையா அப்படின்னு கேட்கக்கூடாத கேள்வியை வச்சு செம்மையாக கேட்டார். நீ எல்லாம் சாப்பாட்டில் உப்பு போட்டு சாப்பிட்றியா, உனக்கெல்லாம் அறிவு இல்லையா, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையே கிடையாது அப்படின்ற மாதிரி பயங்கரமாக பேசுகிறாரு. பட் நம்ம முத்துவேல் அப்படியே கேட்டுட்டு இருக்காரு. சக்திவேல் மேலேயும் தப்பு இருக்கிறனால அவர் அமைதியாக கேட்டுட்டு இருக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் பாண்டியன் சொல்கிறார் முத்துவேல் கிட்ட, இங்கே பாருங்க கோமதி சொல்லுச்சு உங்களுக்கு இதெல்லாம் எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லுச்சு, புரியுது உங்களுக்கு தெரியல அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உங்கள் தம்பி சக்திவேலையும் உங்கள் தம்பி பையனையும் அடக்கி வச்சுக்கோங்க, ஏன்னா அவன் வந்து குமார் வந்து என் மருமகளை மிரட்டியிருக்கான், உங்கள் தம்பி இப்படியெல்லாம் வந்து தப்பான இது கேஸ் கொடுக்க பார்த்துருக்கான், ஸோ ஒழுங்கா எல்லாரையும் மிரட்டி வச்சுக்கோங்க, ஏன்னா ரொம்ப வருஷம் பகை பகன்னு சொல்லி இப்படி பேசிக்கிட்டே இருக்க மாட்டேன், ஒரு நாள் உங்கள் எல்லாரையும் தலையை சீவிட்டு நான் போய் ஜெயிலுக்கு போனாலும் போயிடுவேன் அப்படின்ற மாதிரி கோபமாக பேசிட்டு போகிறார். அண்ட் அடுத்த சீனில் பார்த்தோம் அப்படின்னா உட்காந்து அம்மா அழுகுறாங்க, ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்கிற, ஒரு பொண்ணை போய் ஜெயிலுக்கு அனுப்ப பார்த்தியே அப்படின்ற மாதிரி திட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்மளோட சக்திவேல் முத்துவேல் கேட்குறாரு, குமார் எங்க அப்படின்னு. இதோ வந்துட்டு இருக்கா அப்படின்றாங்க. அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது குமார் வந்துடுறாரு. நல்லா அடி வாங்கி, ஆனால் முதல் சீனே நம்ம பார்த்தோம் இல்லையா, அடி வாங்கி ரத்தத்தோட வராரு. என்னாச்சு அப்படின்னு போது அவனுங்க ரெண்டு பேரும் செந்தில் அண்ட் கதிர் என்ன அடிச்சிட்டாங்க அப்படின்னு போது, பாத்தியான இங்கே வந்து புருஷன் பொண்டாட்டி ரொம்ப நியாயம் பேசுகிற மாதிரி பேசிட்டு என் பையனை அடிச்சிருக்காங்க, இரு நான் கேஸ் கொடுக்க போறேன் அப்படின்னு போது சக்திவேல் வந்து குமார் கிட்ட கேட்குறாரு, நீ மீனாவை மிரட்டினியா அப்படின்னு போது ஆமா பெரியப்பானதும் பல்லாருன்னு ஒன்று விட்டாரு. ஸோ சக்திவேல் கோவம் வந்துருச்சு, அண்ணா என்னென்ன நீ ஏன் என் பையனை அடிச்சு கொன்னுடுவ போல இருக்கு அப்படின்னு போது, எதுக்கு அந்த பிள்ளைய போய் மிரட்டின, ஏன்டா அப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு போது சக்திவேல் கேட்குறாரு, ஏன் உனக்கு எதுவுமே தெரியாதா, நீ தான் அன்னைக்கு சொன்ன அந்த பொண்ணு வேலையில இருக்க வரைக்கும் நமக்கு பிரச்சனைன்னு சொன்ன அப்படின்னு போது நான் தான் சொன்னேன், ஆனால் அதுக்குன்னு அந்த பொண்ணு மேலே பொய்யா ஒரு கேஸ் கொடுக்க சொன்னேனா, அந்த பொண்ணை போய் மிரட்ட சொன்னேனா, வேற எத்தனையோ வழி இருக்கு அந்த பொண்ணை வேலையிலேருந்து தூக்குறதுக்கு எத்தனையோ வழி இருக்கு, அதை விட்டுட்டு இப்படி ஏதாவது ஒரு தப்பு பண்ணி ஒரு வேலையை உருப்படா செய்யாமல் உருப்படியாக செய்யாமல் மாட்டிக்கிட்டு என்னையும் சேர்த்து அசிங்கப்படுத்துறீங்களாடா, உங்களால் நான் அசிங்கப்பட்டே சாகணுமாட்டா, எந்த வேலையும் உங்களுக்கு உருப்படியாக பண்ண தெரியாது அப்படின்ற மாதிரி அவர் திட்டுறாரு. அப்புறம் சக்திவேல் வந்துட்டு நம்ம குமாரை தனியாக கூப்பிட்டுட்டு போயிட்டு கேட்குறாரு, ஏன்டா நீ அவளை போய் மிரட்டினியா மீனாவை அப்படின் போது, ஆமாப்பா அவள் என்னை அடிச்சுட்டா, சும்மா விட முடியுமா, அதனால தான் அவகிட்ட சொன்னேன், இதுதான் நீ வேலைக்கு போகிற கடைசி நாள்னு சொன்னேன் அப்படின் போது, ஏன்டா கூமுட்டை கூமுட்டை உன்னை எல்லாரும் மூளை மூளைக்கு வச்சு அடிக்கிறது கரெக்டு தான்டா, ஏன்டா அவகிட்ட போய் நாங்கள் ஸ்கெட்ச் போட்டிருக்கோம், இதான் எங்கள் பிளான்னு சொன்னேன் அப்படின் போது, இல்லைப்பா பிளான்னு சொல்லலப்பா, இது நடக்கும்னு சொன்ன அவ்வளோதான் அப்படின் போது, ஏன்டா உன்ன மாதிரி முட்டாளன்னு நினச்சிட்டியா, நீ சொல்லியிருக்க அதனால தான் அவள் இவ்வளோ புத்திசாலித்தனமாக ரியாக்ட் பண்ணிட்டா, அவன் பாண்டியன் மகளுக்கு கல்யாணம் நடக்க போகுது தெரியுமா, நல்ல பெரிய மண்டபத்தில் நல்ல பெரிய சமையல்காரனை வச்சு நல்லா ருசி ருசியாக சமைச்சு போடுவாங்க, போய் சாப்பிடு, அதுக்கு மட்டும் தான் நீ லாக்கி அப்படின்னு சொல்லிட்டு குமாரை இப்போ பயங்கரமாக திட்டி விட்டுட்டு போயிருக்கார். ஸோ குமார் அடுத்த முட்டாள்தனமாக ஏதோ ஒரு காரியம் பண்ண போறார் அப்படின்றது புரியுது. ஸோ பாப்போம் இனி வர போகிற எபிசோட்ஸில் என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்னு நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.